வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். Welcome to Valli Aruna's world. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான sweet recipe தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கேரட் அப்படியே கொடுக்காம இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரட் வந்து ஒரு 5 கேரட் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நீங்கள் தோல்லேருந்து சீவ தேவையில்லை. நீ கொஞ்சம் நான் வந்து லைட்டாக தோல் சீவிட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம துருவி எடுப்போம் இல்லையா, அந்த பிளேடில் வந்து எல்லாம் துருவி எடுத்து வச்சு இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் பாலில் வந்து நம்ம வேக வைக்கணும். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் ஒரு விசில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர் வந்து எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் பால் வந்து சேர்த்துருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பச்சை பாலாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதோட போட்டு வேக வைக்கிறப்ப கரெக்டாகிடும். பத்தலை அப்படின்னா இன்னொரு டம்ளர் பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கேரட் அதில் போட்டுட்டு அது நல்லா வந்து உள்ள அந்த பாலோடு சேர்ந்து வேகிறதுக்கு போதுமா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு, இல்லை அப்படின்னா இன்னொரு டம்ளர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இன்னொரு டம்ளர் சேர்த்துருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்குது. அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காண்டி இன்னொரு டம்ளர் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பால் சாப்பிடாத குழந்தைங்க, கேரட் சாப்பிடாத பசங்க, அந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம வந்து இது மாதிரி சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியானது. கேரட்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி தெரியும். மில்க் பாலுலேயும் என்ன இருக்குன்னு தெரியும். ஸோ இது ரெண்டும் சேரும்போது இன்னும் அதிகமான சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு ஒரு விசில் இல்லை 2 விசில், ஒரு விசில் வச்சுட்டு சிம்மில் வந்து ஒரு 2 to 3 minutes வச்சாலே போதும். ஏன்னா கேரட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மில்கில் வந்து உடனே வந்து வெந்துடும். இப்போ ஒரு விசில் வச்சு நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் நம்ம இந்த பாலில் வேக வச்சோம் இல்லையா, அந்த கேரட்டை அந்த கடாயில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு சுகர் எடுத்துக்கணும். அதாவது இப்போ நீங்கள் வந்து கேரட் வந்து துருவிருக்கீங்க இல்லையா, அதை வந்து அளந்து பார்க்குறப்ப ஒரு கப் இருந்தது அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கணும், ஈக்குவலாக சேர்க்கணும். இப்போ வந்து நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்தோன்னா சுகர் வந்து மெல்ட் ஆகி அப்படியே உங்களுக்கு வந்து தண்ணி விட்டுரும். அப்புறம் என்ன பண்ணால் அந்த சுகர் வந்து எஞ்சுற வரைக்கும், அந்த தண்ணிலாம் வந்து கெட்டியாகிற வரைக்கும் லைட்டாக வந்து தீயை வந்து அதிகமாகவே வச்சுக்கலாம். சிம்மில் இல்லாமல் அதிகமாக வச்சு நல்லா கிண்டணும். ரொம்ப வந்து முருகிடவும் கூடாது. ஏன்னா அந்த ஜீனி வந்து ரொம்ப இருக்குது, முருகிடுச்சுன்னா கொஞ்சம் திக்கான பதமாக வந்து ஆகிடும். அதனால் இல்லாமல் கொஞ்சம் ஜீனி முருகுனா முறுமுறுன்னு இருக்கலாம், அந்த மாதிரி இல்லாமல் இப்படி வரணும். பாருங்கள், டக்குன்னு ஒரு சட்டுன்னு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இது மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம தேவையான அளவு நெய் வந்து இதில் விட்டுக்கணும். நெய் விட்டு அப்படியே கிண்டிகிட்டே வந்தீங்கன்னா சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் வந்து வறுத்து போட்டுக்கலாம். என் பசங்களுக்கு நட்ஸ் எல்லாம் அதில் வந்து பிடிக்காது தனியாக, அதனால நான் அதெல்லாம் போடலை. இப்போ பாருங்கள், சூப்பரான கேரட் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு sweet recipe, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கேரட்டில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, கண்ணுக்கு நல்லது. ஸ்கின் பார்த்திங்கன்னா அப்படியே க்ளோயிங்காக இருக்கும். நீங்கள் வந்து கேரட் வந்து ஜூஸாக குடித்தாலும் இல்லை அப்படியே சாலடாக சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஸ்வீட்டாக எடுத்துக்கிட்டாலும் எப்படி எடுத்துக்கிட்டாலும் கேரட் வந்து ரொம்ப நல்லது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா டெய்லி பொரியல் கூட்டு அது மாதிரியே செய்யாமல் சாலட் செய்யாமல் இது மாதிரி ஸ்வீட் வந்து செஞ்சு பாருங்கள். எல்லோரும் ஆல்ரெடி கேரட்டில் அல்வா பண்ணியிருப்பீங்க. பட் இது மாதிரி ஒரு டைம் வந்து மில்க் ஊற்றி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். Thank you.